கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த ஆலயத்துக்கு ஆம்பிளிஃபையரும் ஸ்பீக்கரும் வாங்கி கொடுத்த மூப்பரையாவுக்கும் அவர் குடும்பத்துக்கும் ஜெபிக்கிறோம். கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஆலயத்துக்கு நீர் என்னென்ன தேவையோ அதை ஒவ்வொன்றாய் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஆம்பிளிஃபையரும் இந்த ஸ்பீக்கரும் ரொம்ப தேவைப்பட்டது. அதை சரியான நேரத்தில் நீர் எங்களுக்கு கட்டளையிட்டீர். அதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். அதை வாங்கி கொடுத்த மூப்பரையாவுக்கும் அவர் குடும்பத்துக்கும் நீர் தாங்கி அவர்களை மகிமைப்படுத்த வேண்டுமாய் கெஞ்சி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.
Praise the Lord. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்துவோம். நீங்க எல்லாரும் வலது கரத்தை உயர்த்தி ஆமென் நம்ம ஜெபிக்கலாம். அதை பிரதிஷ்டை பண்ணலாம் ஆலயத்துக்கு என்று. ரெண்டு speaker box ஆம்பிளிஃபையரையும் இன்னும் மைக் வாங்கணும், அதுக்குரிய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும். உங்களுக்கு முடியுமானால் நீங்க யாராவது அதுக்காக நீங்க ஸ்பான்சர் பண்ணுங்க. கர்த்தருடைய யாரு சரி பாப்போம், நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஸ்பீக்கர் பாக்ஸ்க்காக ஆண்டவர் செய்த நன்மைக்காக. எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, அடியாளுடைய அந்த அப்பா மிஷினரி ஊழியத்திற்கு நாங்கள் ஆண்டவரே ஆம்பிளிஃபையரும் மைக்கும் வேணும்னு சொல்லும் பொழுது மூப்பரையா தான் கொடுத்தாங்க ஐயா. வீட்டுல இருக்கும் போது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலே ஆண்டவரே நாங்கள் அந்த மிஷினரி பயணத்துக்கு கடந்து செல்லும் பொழுது அது உறுதுணையா இத்தனை வருஷ காலமாகும் அதை எந்த ஒரு பெரிய ஒரு ஆண்டவரே ரிப்பேர் வராதபடிக்கு நீங்க நடத்துனீங்க. இந்த நாளில புதிய பொருளை உங்களுடைய மகனை கொண்டே நீங்க செய்திருக்கிறீங்க தகப்பனே. அவருடைய இருதயத்தினுடைய எல்லா ஆண்டவரே ஏக்கங்களையும் விருப்பங்களையும் கர்த்தர் நிறைவேற்றுங்க ஐயா. ஆலயத்துக்கென்று மனமோந்து செய்திருக்கிற இந்த நன்மைக்குரிய பிரதியுத்தர பலனை மகளுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இனிவரும் நாட்களே காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்யுங்க ஐயா. பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே இவைகளை ஆலயத்துக்கென்று நாங்கள் பிரதிஷ்டை பண்ணுகிறோம். பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆலயத்துக்கென்று நாங்கள் பிரதிஷ்டை பண்ணுகிறோம். பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே இவைகளை ஆலயத்துக்கென்று நாங்கள் பிரதிஷ்டை பண்ணுகிறோம் ஐயா. உம்முடைய நாமத்து மகிமைக்கென்று இருக்கட்டும் ஐயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக, ஆசீர்வதிங்க இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? என்ன அவ்வளவுதானா? யாரெல்லாம் தூங்குறீங்க? சரி, விழிச்சிட்டீங்க.